thulam ராசி அன்பர்களுக்கு பண வரவுக்குண்டான வழிமுறைகளை பார்ப்போம். நவகிரகங்களில் செவ்வாய் மற்றும் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுடைய பண வரவை அதிகரிக்கக்கூடியவர்கள். எனவே நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் அபிஷேகம் செய்து நீங்கள் அர்ச்சனை செய்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல் சந்திர பகவானுக்கு திங்கட்கிழமை காலை ஆறு டு ஏழு சந்திர ஹோரையில் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து அல்லது மூலமந்திரம் செய்து வழிபாடு செய்து வந்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவு பல்மடங்கு பெருகி வளமோடு வாழ்வீங்க. அதே போல் நவகிரக பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் அதனுடைய அதிதேவதைகளான செவ்வாயோட அதிதேவதை முருகர். அப்போது முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து கொண்டு அல்லது மூலமந்திரம் செய்து கொண்டு வழிபாடு செய்யுங்கள். அதே போல் சந்திரனுக்கும், சந்திரனோட அதிதேவதை அம்மன் போன்ற பெண் தெய்வங்கள். அப்போது உங்கள் ஊரில் இருக்க மாரியம்மன் தெய்வங்கள் போன்ற தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து அல்லது மூலமந்திரம் செய்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் வருமானம், அதாவது பண வரவு என்பது பன்மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கை வளமோடு வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.